ஹாய் நண்பர்களே, எப்படி இருக்கீங்க எல்லோரும்? நான் நல்லா இருக்கேன். வாங்க இன்றைக்கி இறால் குழம்பு எப்படி பண்ணலாம்னு பார்க்கலாம். இறால் குழம்புக்கு தேவையான அந்த இன்க்ரீடியன்ட்ஸ்லாம் கவனமாக பார்த்துக்கிறோங்க, அப்புறம் மிஸ் ஆயிடுச்சுன்னு சொல்லிடக்கூடாது. இறால் குழம்பு வெறும் இறால் இல்லாமல் இன்றைக்கி நம்ம காய்கறிகளோடு சேர்த்து பண்ண போகிறோம். ரெண்டாவது கொஞ்சமாக வெங்காயமும் வெள்ளைப்பூடும் இடித்து வச்சுருக்கோம். கொஞ்சமாக புளி ஊற வச்சுருக்கோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சட்டியை வச்சுட்டு அதில் தேவையான அளவு எண்ணெயை ஊற்றிக்கிறோம். ஊற்றிக்கிட்டு பெரிய ஜீரகம் கொஞ்சம் போட்டுக்கிறோம். போட்டு நல்லா அது பொரியட்டும். பொரிஞ்சதுக்கப்புறம் பிளாக் பெப்பர், அதாவது பெப்பர் தூள் இல்லாமல் பெப்பர் அந்த மிளகு, அந்த மிளகு கொஞ்சம் போட்டு அதோட நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிடுவோம். மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற வெங்காயத்தை போட்டுக்கலாம். சரி தம்பி, அதெல்லாம் இருக்கட்டும், என்ன வீடியோ கொஞ்ச நாள் போடவே இல்லையே அப்படின்னு உங்களுக்கு தோணலாம். கொஞ்சம் மன உளைச்சலுக்கு ஆளாகிவிட்ட காரணத்தினால் என்னால் வீடியோ போட முடியல. நம்ம இது கூட கருவேப்பிலை, பச்சை மிளகாய் அதையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். நான் நண்பர்களே, இன்னொரு முக்கியமான விஷயம் நான் அந்த ஃபஸ்ட்டு லாஸ்ட் வீடியோவில் சொல்லியிருப்பேன். அதாவது நம்ம சேனலில் ஒரு சிறிய மாற்றம் ஏற்பட்டு உள்ளது அப்படின்னு. அது என்ன மாற்றம்னா, நம்ம அந்த இருபத்தஞ்சி டு முப்பத்தஞ்சு பெண்களை விட இப்போ ஆண்கள் அதிகமாக பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. என்ன காரணத்தினாலேயும் தெரியல. இது எந்த விஷயத்தை இண்டிகேட் பண்ணுதுன்னு நமக்கு தெரியலை. இந்த வெங்காயத்தை நல்லா வதக்கிட்டு நம்ம இடித்து வச்சுருக்கோம்ல வெள்ளைப்பூடும் வெங்காயமும், அதையும் இதோடு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிடுவோம். மிக்ஸ் பண்ணிவிட்டு நல்லா பேஸ்ட் போல் ஆயிரும். அந்த இஞ்சி பூண்டு அதில் இருக்கிறதுனால பேஸ்ட் மாதிரி வந்துடும். வதங்கினதுக்கப்புறம் நம்ம அந்த கட் பண்ணி வச்சுருக்க தக்காளியும் அதோடு சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா வதக்கிடலாம். இப்போவே நம்ம கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கிடலாம். உப்பு சேர்த்துக்கிட்டால் நம்ம அந்த வெங்காயம் தக்காளியும் சீக்கிரம் வதங்கும். உப்பு நம்ம தேவைன்னா அதுக்கப்புறம் எல்லாத்தையும் ஆட் பண்ணிவிட்டு லாஸ்ட்டாக இறால்லாம் போட்டு அதுக்கப்புறம் வேணால் நம்ம சேர்த்துக்கிடலாம். நல்லா பேஸ்ட் போல் வதங்கிருச்சு. இப்போ வாங்க நம்ம மசாலா சேர்த்துக்கிடலாம். ரெண்டு ஸ்பூன் மிளகாய்த்தூள், ஒரு ஸ்பூன் மல்லித்தூள், ஒரு ஸ்பூன் கரம் மசாலா. அவ்வளோதான், வேறு எந்த மசாலாவும் அதோடு ஆட் பண்ணலை. சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிறேங்க. நண்பர்களே, நமக்கு அந்த இருபத்தஞ்சி டு முப்பத்தஞ்சு பெண்களோட இப்போ ஓவர்டேக் பண்ணி ஆண்கள் அதிகமாக பார்க்குறதுக்கு என்ன காரணம்னு எனக்கு தோணுதுன்னா, நம்ம நண்டு குழம்புக்கு டைட்டில் போட்டிருந்தோம், மாமியார் மனதில் இடம் பிடிப்பது எப்படின்னு. ஆக்சுவலாக அது தப்புன்னு நினைக்கிறேன். ஏன்னா இங்கே இண்டிகேஷன் ஆண்கள் சைடு அதிகமாகிறத பார்த்தா, நாங்கள் ஏன்டா மாமியார் மனசில் இடம் பிடிக்கணும், கட்டிட்டு வந்தவங்க தான்டா சமைச்சு போட்டு எங்கள் மனசில் இடம் பிடிக்கணும் அப்படின்னு இண்டிகேஷன் பண்ணுதோன்னு எனக்கு தோணுது.
இப்போ நம்ம அந்த மசாலாலாம் சேர்த்து மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் கட் பண்ணி வச்சுருக்கிற காய்கறிகளை சேர்த்துக்கிடலாம். முருங்கைக்காயும் உருளைக்கிழங்கு மட்டும் வச்சு சேர்த்துருக்கேன். இதில் நம்ம வந்து ஒரு ஒரு கிலோ இறால் வாங்கினா மேக்ஸிமம் நல்லா சாப்பிட்றதுனா மூணு பேர் சாப்பிட்லாம். இதுவே நம்ம அந்த இதுகளோட காய்கறிகளை சேர்த்து மிக்ஸ் பண்ணிட்டோம்னா அஞ்சு பேர் கொண்ட கும்பல் ரெண்டு டைம் சாப்பிட்லாம். அதனால் சேர்த்துக்கிட்டேன். இப்போ நம்ம அந்த ஊற வச்சுருக்கிற கொஞ்சமாக ரொம்ப கம்மியாக புளி எடுத்துக்கிறோங்க. அந்த ஊற வச்ச தண்ணியை ஊற்றியாச்சு, புளி தண்ணியை. நம்ம தண்ணி எதுவும் ஆட் பண்ணலை. இதில் தான் இந்த மசாலாவில் அந்த புளி தண்ணியில் தான் வேக வைக்க போகிறோம். நம்ம ஆரம்பத்தில் மஞ்சள் தூள் மிக்ஸ் பண்ண மறந்துட்டோம். அதனால் கொஞ்சமாக மஞ்சள் பொடி போட்டுக்கிறோம். அது ஸ்டார்டிங்லேயே போட்டிருக்கணும், நான் மறந்துட்டேன். அதனால் இப்போ போட்டு கவர் பண்ணியாச்சு. நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம மூடி வச்சிடலாம். உப்பு வந்து நீங்கள் எல்லாம் போட்டு லாஸ்ட்டாக ஆட் பண்ணிங்கன்னா போதும். நான் மாஸ்டர், அதனால் எனக்கு தெரியும். அதனால் நான் இப்போவே போட்டேன். நீங்கள் இறால்லாம் போட்டு அதுக்கப்புறம் லாஸ்ட்டாக ஆட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு உங்களால் கணிக்க முடியும். ஓகே, மூடி வச்சு ஒரு அஞ்சு நிமிஷம் வேகட்டும். அஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சு. எடுத்து மிக்ஸ் பண்ணிவிட்டு திருப்பி மறுபடியும் மூடி வைப்போம். ஏன்னா அந்த காய்கறி வேகணும். முருங்கைக்காய் வேகிறதுக்கு கொஞ்சம் டைம் எடுக்கும். காய்கறிகள்லாம் நல்லா வெந்துருச்சு. இப்போ நம்ம க்ளீன் பண்ணி வச்சுருக்க இறாலை சேர்த்துக்கிடலாம். சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டு மூடி வச்சிடலாம். நண்பர்களே, இன்னொரு முக்கியமான விஷயம் அது என்னென்னா, அது என்ன விஷயம்னா, கணவன் மனைவி வந்து எப்போதுமே ஒருத்தரை ஒருத்தர் வாழ்க்கையில் விட்டு கொடுத்து வாழணும். அப்படி இல்லைன்னா அதனால் இழப்புகளை நிறையா சந்திக்க வேண்டியது வரும். அது உங்களுக்கு எப்படி புரிகிற மாதிரி சொல்கிறதுனா, ஃபார் எக்ஸாம்பிள் நம்ம பாணியிலே சொல்லுவோம். கணவன் வந்து மிளகாய்த்தூள் மாதிரி, மனைவி வந்து கரம் மசாலா மாதிரி. மிளகாய்த்தூளும் கரம் மசாலாவும் சேராமல் எந்த குழம்பும் நல்லா இருக்காது. அதே நேரத்தில் கரம் மசாலா கொஞ்சம் ஓவர் ஆக்டிங் பண்ணிவிட்டு நான் இல்லாமல் எந்த குழம்பும் நல்லா இருக்காதுன்னு வெறும் கரம் மசாலா மட்டும் அதிகமாக போட்டு மிளகாய்த்தூள் இல்லைன்னா அந்த குழம்பு நல்லா இருக்காது. அதே நேரத்தில் மிளகாய்த்தூளும் என்ன பண்ணணும், ஆணவத்தில் நான் இல்லாமல் எந்த குழம்பும் நல்லா இருக்காது அப்படின்னு மிளகாய்த்தூளை மட்டும் போட்டு கரம் மசாலா போடாமல் இருந்தோம்னா அந்த குழம்பும் நல்லா இருக்காது. அதனால் என்ன சொல்ல வர்றேன்னா, அது இதோட இண்டிகேஷன் என்னென்னா, கரம் மசாலாவும் மிளகாய்த்தூளும் என்றைக்குமே அது அதோட லிமிட்டில் இருக்கணும். இருந்தால் தான். ரெண்டில் எது ஒன்று ஓவர் ஆக்டிங் பண்ணாலும் அந்த குழம்பு நம்ம சாப்பிட முடியாது. அப்படியே சாப்பிட்டாலும் அது உடம்புக்கு செட் ஆகாது.
சரி, இதையாப்பா இங்கே வந்து சொல்கிற அப்படின்னு சொல்லி நீங்கள் உங்களுக்கு தோணலாம். இல்லை, சொல்லணும்னு தோணுச்சு, அதனால் நான் சொன்னேன். ஏன்னா இப்போ பசங்க தான் நம்ம வீடியோ பார்க்குறாங்க நினைப்பாங்க. ஆனால் மாப்பிள்ளை இவன் தான் மாப்பிள்ளை எங்கேயோ செமத்தியாக வாங்கிட்டு வந்திருக்கேன், இங்கே வந்து யாருக்கும் நடந்த மாதிரி சொல்கிறேன் அப்படின்னு தோணலாம். அப்படி ஒன்றும் இல்லை, சொல்லணும்னு தோணுச்சு சொல்லிட்டேன். ஓகே நண்பர்களே, ஃபைனலி நமக்கு பயங்கர சுவையான இறால் குழம்பு கிடைச்சி விட்டது. Thank you for வாட்சிங். சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, இல்லைன்னா இது போல் நல்ல கருத்துக்களை மிஸ் பண்ணிட்டோமேடா அப்படின்னு உங்களுக்கு தோணலாம்.